Tamilaga Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்படி பகுதியை சார்ந்த தொழிலதிபர் ரமேஷ் ஐயா ஐயா அவர்களை தான் சந்திக்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா பொம்படி பகுதியில சினிமா தியேட்டர் பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இருந்தாலும் கூட இந்த பகுதியில மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டான இதை உருவாக்கணுன்றதுக்காக பலூன்னால உருவாக்கப்பட்ட சினிமா தியேட்டரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இதனை பற்றி ஒரு இரு வார்த்தை சொல்லுங்க ஐயா.
அதாவது பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம போக வேண்டிய இடம் வந்து ஒண்ணு சிட்டியா தான் இருக்கும். ஆனா நான் லாஸ்ட் டைம் வந்து பாம்பே போயிருக்குள்ள இது போல ஒரு பெரிய ஒரு கூடாரத்தை பார்த்தேன். என்ன இது ஒரு வித்தியாசமா இருக்க அப்படின்னு சொல்லி நான் போய் அங்க அப்ரோச் பண்ணக்குள்ள இது தேட்டர் அப்படின்னாங்க. என்ன இது வித்தியாசமா இருக்கு தேட்டரு அப்படின்ட்டு உள்ள போய் பர்மிஷன் வாங்கி உள்ள போய் பார்க்கக்குள்ள ஒரு செட்டப், செமையான ஒரு செட்டப்பா இருந்தது. ஓகே, இது யாரு என்ன அப்படின்னு விசாரிக்கக்குள்ள டெல்லியை சேர்ந்த பிக்சர் டைம் அப்படின்ற ஒரு கம்பெனியோட டீலர்ஷிப் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு டெல்லி போய் அவங்கள போய் பார்க்கக்குள்ள அவங்க எனக்கு முதல் முதல் கொடுத்தது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த பர்மிஷன். இந்த லெட்டர் வாங்கின பிற்பாடு அப்புறம் எனக்கு அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாங்க. நான் தான் டீலர். அப்ப கொடுக்கக்குள்ள இந்த பலூனுக்கு ஏதாவது எஃபெக்ட் வருமா, ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள அவங்க டோட்டலா எனக்கு வந்து இந்த ஃபார்மேட் கொடுத்து நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு எம்எஃப்ஆர் சினிமாஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியை நான் ஓபன் பண்ணி அவங்களோட டைஅப் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு இந்த தேட்டரை ஓபன் பண்ணேன். இதுக்கு வந்து பலூன் தேட்டர் கிடையாதுங்க. இது பாத்தீங்கன்னா பலூன் தேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. பார்வைக்கு உங்களுக்கு பலூன் தேட்டர் மாதிரி தான் தெரியும். ஆனா இது வந்து Portable digital மூவி தியேட்டர். இதை வந்து நீங்க எங்க வேணாலும் மாத்தி வச்சுக்கலாம். அது போல ஒரு மூவி தியேட்டர் இது. இது பாத்தீங்கன்னா ஜெர்மன் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு டெக்னாலஜில இருக்க பாலித்தீன் அண்டு காட்டனோட சேர்ந்த ஒரு பலூன் இது. இந்த பலூனை வெடிக்கிறதுக்கோ ஃபயர் ஆகிறதுக்கோ எந்தவித வாய்ப்பும் இல்லை. இதை கொண்டு வந்து நாங்க இங்க போட ஃபிக்ஸ் பண்ணக்குள்ள மூணு மணி நேரத்துல பலூனை நாங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பட் இந்த சேர்ஸ் இதெல்லாம் ரெடி பண்றதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிட்டில நீங்க போயிட்டு ஒரு மால்லையோ அல்லது ஒரு ஐமேக்ஸ் தேட்டரையோ உங்களுக்கு படம் பார்க்குற அந்த எஃபெக்டோட கூடுதலான எஃபெக்டோட உங்களுக்கு இங்க இந்த தேட்டர் நாங்கள் கொடுத்துருப்போம். Pushback sheet, ஜேபிஎல் ஸ்பீக்கர், சரௌண்டிங் எல்லாமே கொடுத்துருக்கோம். பக்காவா இருக்கும். இது ஏசி குழு குழு தேட்டர், எப்பயுமே ஏசியில தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா படம் பார்க்கக்குள்ள கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கட் ஆகும். ஆனா இங்க அப்படி இல்லைங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நாங்க ஜென்ரேட்டரை கொண்டு வந்து வச்சிருக்கிறது எப்படின்னா, படம் ஓட்டிக்கிட்டே இருக்கோம், கரண்ட் கட் ஆனாலும் ஆட்டோமேட்டிக் படம் உங்களுக்கு எந்த ஜங்ஷன் ஆகாது, படம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது போல ஒரு சில புது வகையான டெக்னிக் எல்லாம் கொண்டு வந்து நாங்க வச்சிருக்கோம். இது இந்தியாவுல ஐந்தாவது தேட்டர், தமிழ்நாட்டுல முதல் தேட்டர். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா அண்ட் பாண்டிச்சேரிக்கு இதுதான் முதல் தேட்டர்.
ஏன் நீங்க தான் இதனுடைய டீலர்ஷிப்பா இருக்கிறீங்க?
ஆமா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா அண்ட் பாண்டிச்சேரிக்கு நான் தான் டீலர். யாரு இது மாதிரி தேட்டர் போடணும் அப்படின்னா என்ன அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அதே மாதிரி இப்போ தியேட்டர் வந்து எப்பவுமே ஓப்பன் ஆகுது?
அரசாங்கத்துல எல்லா சர்டிபிகேட்டும் வாங்கி நாங்க கொடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து இது பர்மிஷன், நாங்க எப்படி உங்களுக்கு நார்மல் தேட்டர்ல என்ன பர்மிஷனோ அந்த தேட்டருக்கான பர்மிஷன் தான் இருக்கும். நாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் என்ஓசி வாங்கி சப்மிட் பண்ணிட்டோம் அரசாங்கத்தில். அரசாங்கத்துல கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது புது வகையா இருக்கிறதுனால அவங்களையும் நாங்க ரொம்ப தொந்தரவு பண்ண முடியாது. அவங்க எல்லாமே அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் தானே இதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதனால நாங்க அவங்க கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பர்மிஷன் வந்த உடனே பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இதை நாங்க ஓபன் பண்ணி விட்டுருவோம். இது பலூன் வெடிச்சிரும், இல்ல காத்து இறங்கிடும், உள்ள மாட்டிக்குவாங்க, அந்த ஆப்ஷனுக்கு இடமே கிடையாது. மக்களுக்கு ஒரு சின்ன துரும்பு கூட அவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வெளியே வரும், வெளியே வந்துருவாங்க. படத்தையும் நல்லபடியா பார்க்கலாம்.
உள்ளமையா குழு குழு ஏசி இதெல்லாம் சொல்றீங்க. அதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு சேஃப்டியில வந்து பொருத்தி
ஸோ நாங்க எப்படி உங்களுக்கு தேட்டருக்கு நாங்க பொருத்திருக்கோமோ அதே போலதான் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்க ஷீட்டு புஷ்பேக் ஷீட் எப்படி போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதே போல வந்து வால் ஏசி அந்த ஏசி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டாண்டிங் ரெண்டு ஏசி, மொத்தம் பதினஞ்சு டன் ஏசி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுக்கு தேவையான ஃபயர் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ இது போல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஏன் சினிமா தியேட்டர் முன்னாடி எல்லாம் பசுமையா நல்ல டெக்னிஷனா இருக்கு. இது வந்து இயற்கையா எங்கிருந்து எடுத்து வந்து
இல்லை, இது வந்து இயற்கை கிடையாது, செயற்கை புல்வெளி. இது பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில அந்த புல்லெல்லாம் போட்டாங்கன்னா தீஞ்சு காஞ்சு போயிடும். வர்ற மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட். பார்த்தீங்கன்னா நான் அக்குபஞ்சர் டாக்டர் பேசிக்கலாம். அவங்களுக்கு இதை வந்து இந்த கல்லுக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூழாங்கல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நடந்தாங்கன்னா இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ரெடியூஸ் ஆயிடும், அது போல இருக்கும். ஸோ இது கேலிக்கட்ல இருந்து போட்டுட்டு வந்த ஒரு புல்வெளி.
ஆ.
ஓ கேண்டீன் இருக்கு. கேண்டீன் நார்மலா பார்த்தீங்கன்னா கேண்டீன் உள்ள மூணு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உட்காந்துட்டு மக்கள் வந்துட்டு ஒரு அடைச்ச மாதிரி இருப்பாங்களா? வெளியே வந்த உடனே கேண்டீன்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பூங்காவில் அப்படியே காற்றோட்டமா உலவலாம். அவங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா நீங்க food court plus fun city, பசங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் விளையாட்டு திடல், இது எல்லாமே நாங்கள் கொண்டு வரோம்.
ஓகே ஓகே. ஏன் இப்போ உள்ள போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா திருப்தியா இருக்கும்.
ஐயா, இந்த சினிமா தியேட்டர் ஓப்பனிங்க்கு வந்து யாரெல்லாம் கெஸ்டாக கூப்பிட்றீங்க ஓப்பனிங்?
பர்மிஷன் வந்துருச்சு அப்படின்னா அரசாங்கத்திட்ட கேட்டிருக்கோம். அரசாங்கத்துல இருந்து யாரையாவது அவங்க அனுப்புவாங்க. அதே போல செலிபிரிட்டி, நாங்க நடிகர் நடிகைகள், டைரக்டர்ஸ், ஏன்னா இது புது வகையா இருக்குன்னா அவங்களும் ஆர்வமா இருக்காங்க.
ம்.
எங்களுக்கு பர்மிஷனுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணதுனால அவங்களோட டேட் கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் ஆகும் இல்லைங்களா?
Okay okay
அதனால இது உண்மையில கிராண்ட் ஓப்பனிங்கா இருக்கும்.
ஓகே. இது கூடிய விரைவில் அவங்க வந்து மக்கள் சேவைக்கு வருது.
கண்டிப்பா மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல இருந்து வந்து பாக்குறாங்க, குடும்பமா குடும்பமா வராங்க.
ஓகே
ஏன்னா இது வந்து ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தேட்டருங்க.
ஓகே ஓகே.
ஸோ போதை வஸ்துக்கள், புகை பிடித்தல், இது எதுவுமே உள்ள நாங்கள் அலோவ் பண்றது இல்லை.
சரி, நல்ல ஒரு பெஸ்ட்டான இது இந்த பகுதியோட மக்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. உள்ள போய் பார்ப்பாங்க ஐயா.
கண்டிப்பா பார்க்கலாம்.
இந்த பகுதியில், அதாவது இந்த சினிமா தியேட்டருக்கு முன்புறம் பார்க் எப்படி இருக்குன்றத வந்து ஐயா ஒரு இதாக சிம்பிளாக
இது பார்த்தீங்கன்னா கேலிக்கட்லேருந்து வந்து ஒரு செயற்கை புல்வெளி. இது வருஷத்துக்கு ஒரு முறை லைட்டாக தண்ணி தெளிச்சா போதும், இதே பசுமை மாறாமல் இருக்கும். எங்களுக்கு பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காங்க இந்த புல்லுக்கு. அதே பார்த்தீங்கன்னா இந்த பூலாங்கற்கள் இது நாங்கள் வந்து இம்போர்ட்டட் மாதிரி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்து இதில் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும்.
உடம்பு
ஆமாம், இது சொல்ல போனால் அக்ரிகல்ச்சர்.
மருத்துவ மருத்துவம் சார்ந்து ஐயா முன்னோக்கு பார்வையோட இதை செயல்படுத்திருக்கிறாரு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டெய்னர்ல செஞ்ச ஒரு கேண்டீன். இங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே பில்டிங் கிடையாது, எல்லாமே கண்டெய்னர்ல. Box office, projector room, canteen, இது எல்லாமே கண்டெய்னர் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டில எப்படி உங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறவங்க அதோட பெஸ்ட் குவாலிட்டி வில்லேஜ் ரேட்டுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே போனால் உங்களுக்கு அதிகமான செலவாகும், காஸ்ட் ஆகுது அப்படின்னுக்குள்ள இங்கே வரக்குள்ள குறைந்த செலவில் நிறைவான ஒரு உணவை நாங்கள் கொடுக்குறோம். அதுக்காக உங்களுக்கு இம்போர்ட்டட் தான் பண்ணி கொண்டு வந்திருக்கிற இந்த கேண்டீன் திங்ஸ்.
ஐயா, இங்க வரக்கூடிய மக்களுக்கு car parking, two wheeler parking இதெல்லாம்
எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்கு, டூ வீலர் பார்க்கிங். இது ஆப்போசிட்ல உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்கு.
கார் பார்க்கிங்
கார் பார்க்கிங் வெளியவே நிறுத்திக்கலாம், உள்ளேயும் நிறுத்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் சகல வசதி.
எல்லா வசதியும் இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் வந்து ஹைஜீனிக் டாய்லெட் தான்.
கட் பண்ணி அந்த மாதிரி நடக்காதீங்க, கட் பண்ணி அப்படியே ஒரு ஹை கிளாஸ் சேரு மற்றும் திரையரங்கம் வந்து பார்க்கறதுக்கு புதுமையாக தெரியிற மாதிரி இருக்கு. அண்ணா என்ன
அதாவது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது இருக்கைகள் உள்ள இந்த திரையரங்கம். அந்த ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டியில் எப்படி இருக்கோ அதே போல் உள்ள புஷ்பேக் சீட்டு. உங்க நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா ஸோ ஹைட்டாக இருக்கிறவங்க இப்படி உட்காந்து பார்க்கணும். இப்போ தேட்டரில் இப்படி பார்க்க வேண்டியது. ஆனால் இப்போ லக்ஸரியாக நம்ம வந்து கடைசி சீட்டில் எப்படி உட்காந்து பார்க்குறீங்களோ அது போல் ஃப்ரண்ட் சீட்லையும் நீங்கள் உட்காந்து பார்க்குற மாதிரி உங்களுக்கு வசதிகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, எல்லா குழு குழு வசதிகள். உங்களுக்கு வந்து பலூன் மாதிரி தெரியாது. இது வந்து எப்படி ஒரு தேட்டரில் கட்டமைப்பு இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்கள் கட்டமைப்பு. ஸோ லேடிஸ்க்கு தனி கவுண்ட் இதாகும், எக்ஸைட் ஆகும், ஜென்ஸுக்கு தனி எக்ஸைட் ஆகும், அதே போல் எமர்ஜென்சி எக்ஸைட் எல்லாமே கொடுத்து நாங்கள் வந்து புது வகையாக தான் பண்ணியிருக்கோம். அதே போல் ஃப்ரண்ட்ல இந்த ஸ்டேஜ் நாங்கள் வச்சிருக்கிறது, நீங்கள் பர்த்டே பார்ட்டி ஏதாவது உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா தாராளமாக இங்கே ஃபங்க்ஷன் பண்ணிட்டு படமும் பார்த்துட்டு போகலாம்.
மக்களுக்கு நல்ல சரியான பாதுகாப்பான ஒரு திரையரங்கம் தான். இது வெளியில வந்து மக்கள் வந்து ஆர்வத்தோட இருக்கிறாங்க. எப்ப வந்து ஒரு தெளிவான இதா மாசமா ஒரு சில வாரம்.
இல்லை, ஒரு சில நாட்களில் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவோம். ஏன்னா நாங்களும் முதல் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால எங்களுக்கும் ரெவன்யூ போதும் இல்லையா, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டணும்ல, அதனால வந்து நாங்கள் எதிர்பார்த்தோடு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து ஆங்கிள் வச்சிருக்கிறதுனால ஸோ ஹேரில் வந்து இது ஹேர் போயிட்டே இருக்கும், ஹேர் வந்து பம்ப் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்கேஸ் ஜென்ரேட்டரோ இபியோ ஏதாவது ஃபெயிலியர் ஆனதுன்னா பலூன் அது மேலே நின்றுங்க.
ஓகே,
உங்களுக்கு வந்து சேஃப்டியாக நீங்கள் எப்படி வந்தீங்களோ அதே போல் எந்த சேதாரமும் இல்லாமல் வெளியே கொண்டு வர்றதுக்கு நூறு சதவீதம் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம்.
நன்றி. ஓகே, நன்றி.
நன்றி.